கோயம்புத்தூரை சேர்ந்த தொழிலதிபர் அன்னபூர்ணா ஹோட்டல்ஸோட நிர்வாக இயக்குனர் சீனிவாசன் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்திச்சு mannipu கேட்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. நேற்று முழுக்க ஜிஎஸ்டிக்கு எதிராக திரு சீனிவாசன் பேசின வீடியோ வைரல் ஆச்சு. அதை தொடர்ந்து இன்னைக்கு mannipu கேட்டிருக்கக்கூடிய வீடியோவும் வைரல் ஆகுது. என்ன நடந்தது அப்படிங்கிறத விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம். இது AK PolitiX, நான் அகிலன் கார்த்திகேயன். கோயம்புத்தூர்ல தொழில்துறையை சேர்ந்தவங்களோட ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு. இதுல நிதியமைச்சர் nirmala sitharaman, கோயம்புத்தூர் தெற்கு தொகுதி எம்எல்ஏ vanathi srinivasan ஆகியோர் கலந்துக்கிட்டாங்க. இதுல அன்னபூர்ணா ஹோட்டல்ஸோட நிர்வாக இயக்குனர் சீனிவாசன் கலந்துக்கிட்டு ஜிஎஸ்டி எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது, பன்னுக்கு ஜிஎஸ்டி கிடையாது, ஆனா அதுலேயே கிரீம் வச்சா ஜிஎஸ்டி உண்டு, ஸ்வீட்டுக்கு ஐந்து சதவீத ஜிஎஸ்டி, ஆனா காரம்னு வரும்போது அதற்கு வேற ஜிஎஸ்டி, ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு ஜிஎஸ்டி வரி இருக்கிறதுனால கம்ப்யூட்டரே கன்ஃபியூஸ் ஆகுது, அதனால ஒட்டுமொத்தமா ஜிஎஸ்டியோட வரியை ஏற்றினாலும் பரவாயில்ல, எல்லாத்துக்கும் ஒரே வரியை கொண்டு வந்துருங்க அப்படின்னு அவர் பேசினார். இது ஜிஎஸ்டிக்கு எதிரான பேச்சா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமா இல்லை. அவர் கம்ப்யூட்டர் கன்ஃபியூஸ் ஆகுது, அதனால ஜிஎஸ்டி வரியை ஏற்றினா கூட பரவாயில்ல, நாங்கள் கஸ்டமர் கிட்ட வாங்கிப்போம், ஒரே வரியா போடுங்க, கன்ஃபியூஷன் இல்லாம போடுங்க அப்படிங்கிறது தான் அவரோட கோரிக்கை. இதே ஒரு நகைச்சுவை கலந்த டோன்ல அவர் பேசினாரு. அதற்கு வானதி சீனிவாசனும் சரி, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் சரி, இரண்டு பேருமே குலுங்கி குலுங்கி சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. அந்த நேரத்துல எதுவும் தெரியல. ஆனா இன்னைக்கு காலையில ஒரு வீடியோ வைரல் ஆகுது. அன்னபூர்ணா ஹோட்டல்ஸோட நிர்வாக இயக்குனர் எழுந்து நின்று நான் எந்த கட்சியை சார்ந்தவனும் கிடையாது, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்கிற மாதிரியான ஒரு வீடியோ இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. நேற்று அவ்வளவு நகைச்சுவையா இந்த ஜிஎஸ்டி விஷயங்களை கலாய்ச்சிக்கிட்டு இருந்த அந்த சீனிவாசன் இன்னைக்கு திடீர்னு இந்த அளவுக்கு அடங்கி போகக்கூடிய தேவை எங்கிருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஒருவேளை மிரட்டப்பட்டிருப்பாரோ அப்படிங்கிற சந்தேகம் எழுது. இது சம்பந்தமா விகடனுக்கு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் பேட்டி கொடுத்திருக்காங்க vanathi srinivasan. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஏன் மிரட்ட போறோம், ஜிஎஸ்டி மேல அவங்க கொடுத்திருக்கக்கூடிய அந்த விமர்சனம் அப்படிங்கிறது ஏற்கத்தக்கது, அதை ஏத்துக்கிறோம், எந்த ஒரு விமர்சனமா இருந்தாலும் ஏற்றுப்போம். ஆனா அவரே முன் வந்து தான் mannipu கேட்டிருக்காரு, நான் பேசினது தவறு, தான் பேசின முறை தவறு அப்படின்னு சொல்லி அவரே வந்து வருந்தி mannipu கேட்டிருக்காரு. ஆனா இதுவே ஒரு ஆண் எம்எல்ஏவோ ஒரு ஆண் அமைச்சரோ அந்த இடத்துல இருந்தாங்கன்னா அந்த இடத்துல சீனிவாசன் அப்படிதான் பேசியிருப்பாரா அப்படிங்கிற கேள்வியை அவங்க முன் வச்சுட்டு, பெண்கள்னாலே இப்படிதான், பெண்கள் உயரிய இடத்துல இருந்தாலும் ஆணுக்கு கீழே தான் அப்படிங்கிற எண்ணத்துல இருந்து தான் இந்த சீனிவாசனோட பேச்சு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சனாதன கருத்துக்கு எதிராகவும் வானதி சீனிவாசன் இந்த இடத்துல பேசியிருக்காங்க. vanathi srinivasan என்ன சொல்ல வராங்கன்னா, அவங்க யாரையும் மிரட்டலை, மிரட்டுனதின் அடிப்படையில சீனிவாசன் வந்து mannipu கேட்கல, அவரா முன் வந்து தான் mannipu கேட்டிருக்காரு அப்படிங்கிறதான் வானதி சீனிவாசனோட வாதம். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மூத்த பத்திரிகையாளர் கோவி லெனின் ஒரு பதிவை ஃபேஸ்புக்கில் எழுதியிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்னபூர்ணா நிறுவனத்தோட நிர்வாக இயக்குனர் சீனிவாசன் அப்படிங்கிறவர் எந்த அரசியல் கட்சியும் சாராதவர், அவர் பிஜேபிக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவர் தான், அதனாலதான் அவர் அந்த மீட்டிங்க்கும் அழைக்கப்பட்டிருக்காரு. அவர் பேசின வீடியோ வைரல் ஆனதை அடுத்து உண்மையாவே கூப்பிட்டு மிரட்டப்பட்டிருக்கலாம், அதனாலதான் அவர் ஓடி வந்து mannipu கேட்கிறாரு. அவர் எந்த இடத்துலையும் மக்கள் நலனுக்காக ஜிஎஸ்டி எதிர்த்து பேசல, அவருக்கு கம்ப்யூட்டர்ல பிரச்சனை இருக்கு, அதனால அவர் ஜிஎஸ்டி எதிர்த்து பேசியிருக்காரு அப்படின்னு கோவி லெனின் சொல்றாரு. இது வீடியோவாக யார் எடுத்து பதிவு செஞ்சாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஊடகத்துறைக்கு அந்த ரூம்ல அனுமதி இல்லை. ஒரு பழைய நிகழ்வையும் அவர் எழுதியிருக்காரு. சென்னையில பிராமணால் காஃபே அப்படின்னு ஒரு கடை இருக்கும். முரளி பிராமணால் காஃபே அப்படிங்கிற ஒரு கடை. அந்த கடையில பிராமணால் அப்படிங்கிற அந்த சொல்ல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி திராவிடர் இயக்கத்தை சேர்ந்தவங்க போராடினாங்க. ஆனா அந்த பெயர் வந்து நீக்கப்படவே இல்லை. அந்த கடைக்கு எதிராக நின்று போராட போராட தினமும் அஞ்சு பேர் பத்து பேர் கைது பண்ணிட்டு போயிடும் போலீஸ். ஆனா அடுத்தடுத்த தோழர்கள் வந்து அந்த இடத்துல திரும்ப போராட்டம் பண்ணுவாங்க, பிராமணால்னு இருக்கக்கூடாது அப்படின்னு. அதற்கு பிறகு அந்த முரளி பிராமணால் காஃபே அப்படிங்கிறது முரளி ஐடியல் காஃபே அப்படின்னு பெயர் மாற்றப்பட்டுச்சு. ஒரு நாள் இரவு அந்த முரளி ஐடியல் கஃபேயோட ஓனர் வந்து பெரியாரை சந்திக்கிறார். பெரியாரை சந்திச்சு எங்கள் கடையில் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்ததுக்கு நான் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பும் கேட்குறாரு. ஆனால் இது விடுதலையில் வெளியாகவே இல்லை. இந்த செய்தியை விடுதலை இதழில் போடக்கூடாதுன்னு பெரியார் சொல்லிட்டாரு. ஆனால் இந்த பக்கம் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நீங்களே பார்த்து முடிவு செய்யுங்க அப்படிங்கிற கருத்தை முன் வச்சிருக்காரு. இந்த பக்கம் ஊடகத்துறைக்கு அனுமதி இல்லைன்னா யார் அந்த வீடியோவை வெளியிட்டது அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்கு. ஜிஎஸ்டிக்கு எதிராக விமர்சனம் பண்ணிட்டாருன்னு சொல்லி அவருக்கு இந்த மாதிரியான ஒரு நிலைமையை ஏற்படுத்தியிருக்காங்க. மீண்டும் பிஜேபி தனது பாசிச முகத்தை காட்ட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சோசியல் மீடியாவில் நிறைய பேர் எழுதிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏகே பாலிடிக்ஸ்ல இன்னும் அரசியல் சார்ந்த நிறைய காணொலிகள் வர இருக்கு. ஏகே பாலிடிக்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு கன்சிடர் பண்ணுங்க. நன்றி.